ஹை ஃப்ரெண்ட்ஸ் எந்தெந்த ரேசன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் எங்கு கிடைக்கும் எப்போது கிடைக்கும் எந்த ரேஷன் கார்டுக்கு கிடைக்காது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் இதுபோன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமைமிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும் இந்த நன்னாளில் அனைத்து தொழில்களுக்கும் மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் ஒரு நாளாக தமிழர்களாகிய அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார் மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன இந்த நிலையில் பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள் வருமான வரி செலுத்துவோர் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர் சர்க்கரை அட்டைதாரர்கள் பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாகவே அதாவது வரும் பத்தாம் தேதியன்று மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் சுமார் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் மகளிரின் வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான பேஸ்புக் வாட்ஸ்அப் ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம் உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும் இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி